Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு Discover Yourself சேனலில் பிஜி டிஆர்பிக்கு இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரிசல்ட்டு போடக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க. ஸோ இந்த வகையில் அடுத்து உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரும் இந்த மந்த் எண்டு அல்லது கண்டிப்பாக வந்து ஜான்வரி ஃபஸ்ட் வீக்கில் ரிசல்ட் வர்றதா ஒரு தகவல் வந்திருக்கு. சார் ரைட், அடுத்த டிஆர்பிக்கு என்ன மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடந்த காலங்களில் நிகழ்ந்த தவறுகளை எப்படி நம்ம வந்து சரி செய்யணும் அப்படின்றதுக்கு இப்போ தேர்வு எழுதி மதிப்பெண் குறைவாக வாங்கியவர்கள் என்ன ஏஜ் கேட்டகரியாக இருந்தாலும் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். ஒரு நல்ல உங்களுடைய சப்ஜெக்டில் இருந்து எத்தனை யூனிட் இருக்கோ அந்த யூனிட்ல இருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு அனலைசிஸ் போடுங்க. எந்த சாப்டரில் நீங்கள் வந்து குறைவான மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத பாருங்கள். It includes G K and psychology. So education சைக்காலஜியை பொறுத்த மட்டுக்கும் பத்து யூனிட் இருக்குது. அதே மாதிரி ஜிகேல ஒரு பத்து யூனிட் கிட்ட இருக்குது. அதே மாதிரி உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு எல்லாருக்குமே கிட்டத்தட்ட வந்து பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த முப்பது யூனிட்லையும் சேர்ந்து ஒவ்வொரு யூனிட்டாக நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு நீங்கள் எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, சப்ஜெக்டில் எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாங்க, அது எந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க, அது டிஸ்கிரிப்டிவ்ல அதான் சாரி அப்ஜெக்டிவ்ஸில் வந்து க்ரியேட்டிவாக கேட்டிருக்காங்களா அல்லது வந்து ஈஸியாக கேட்டிருக்காங்களா அல்லது அசர்ஷன் டிசிஷனாக கேட்டிருக்காங்களா, இத்தனை அனாலிசிஸும் நீங்கள் போடணும். அப்போது அந்த கொஸ்டின்ஸ்லேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, இல்லை எப்படி உங்களுடைய மதிப்பெண்கள் எத்தனை. உதாரணமாக ஒரு யூனிட்டில் வந்து ஏழு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மதிப்பெண் என்ன, ஏழுக்கு எத்தனை வாங்கியிருக்கீங்க, அஞ்சு வாங்கியிருக்கீங்களா, மூணு வாங்கியிருக்கீங்களா, ரெண்டு வாங்கியிருக்கீங்களா. அந்த பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த சாப்டரை பற்றி நமக்கு ஒரு ஒரு தரவு அனாலிசிஸ் இருக்கும். இந்த சாப்டர் கடினமானது, இது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு இருக்கும். ஸோ அந்த கடினமான சாப்டர்ஸை நீங்கள் நல்லா தரவு பண்ணணும். ஒன்று, எஜுகேஷன் சைக்காலஜியில் நல்ல நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் போடணும். கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் புக்ஸ் அல்லது material வச்சுக்கிட்டு ஒரு நல்லா படிச்சிங்கன்னா தான், தெளிவாக படிச்சிங்கன்னா தான் அந்த கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்லாம் ஆன்சர்ஸ் பண்ண முடியும். நீங்களே பார்த்துருப்பீங்க, இனிமேல் வரக்கூடிய கொஸ்டின்ஸும் அவ்வளோ ஈஸியாலாம் இருக்காது, கொஞ்சம் திங்க் பண்ணி எழுதுகிற மாதிரி உள்ள கொஸ்டின்ஸாக இருக்கும். அப்போது சப்ஜெக்ட்டும் சரி அல்லது எஜுகேஷன் சைக்காலஜியும் சரி, திங்க் பண்ணி எழுதுகிற மாதிரி உள்ள விஷயங்களை இப்போமே நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். கடந்த காலங்களில் செய்த தவறுகள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க, இனிமேல் என்ன பண்ணக்கூடாது, என்ன மாதிரி படித்தா நமக்கு வந்து மைண்டில் ஏறும், அந்த மாதிரி திங்க் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக வந்து இரண்டு வருடங்கள் ஒரு நல்ல எஃபர்ட் போடுங்க. ஒருவேளை அடுத்த வருடமே வந்தாலும் வரலாம். ஸோ இதை செஞ்சவங்க தான் சக்ஸஸ் ஆகிருப்பாங்க. சக்ஸஸ் ஆனவங்ககிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், அவங்களுக்கே தெரியும். கோச்சிங் போயிருப்பாங்க, நிறைய ட்ரில் பண்ணியிருப்பாங்க, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் ஹார்டோ அதுக்கெலாம் வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ப்ளூ பிரிண்ட் இதெல்லாம் கிடையாது. ஆவரேஜாக நான் சொல்லுவேன் பத்து யூனிட்டாக இருந்ததுன்னா ஒரு யூனிட்டில் பத்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு. சில யூனிட்டில் கூடுதலாகவும் கேட்டிருக்கலாம். பட் இன்னொன்று ஆவரேஜ் வந்து பத்து கொஸ்டின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பத்து கொஸ்டின்ஸும் எப்படி வேரிடாக கேட்டிருக்காங்க, ப்ராப்ளம் சால்விங் எதுவும் இருக்கா, வேறு எத்தனை கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நீங்கள் ஒரு அனாலிசிஸ் போடுங்க. போட்டுட்டு என்னென்ன தவறு பண்ணியிருக்கீங்களோ அதை பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு சரி பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து பிஜிடிஆர்பியை தூக்க முடியும். இன்னும் பார்த்துக்குங்க, பட்டதாரி ஆசிரியர்களை விட இது ஈஸி. ஏன்னா அங்கே tet எழுதி பாஸ் பண்ணி திரும்பவும் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு போகணும். ஏற்கனவே பிஎட் பண்ணியிருப்பீங்க, டெட்டுன்னு சொல்லி ஒன்று அது ஒரு பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மீண்டும் வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வு இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தோன்னா பிஜிடிஆர்பி தான் எளிமையாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்கள் சப்ஜெக்ட் ப்ளஸ் தமிழ் தகுதி தேர்வு இது மட்டும் பாஸ் பண்ணால் போதும். ஏற்கனவே நான் போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் இன்எலிஜிபிள் because of Tamil தகுதி தேர்வு. தமிழ் தகுதி தேர்வுனால அது ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நிறைய பேர் சொன்னதுனால அதில் பார்த்தீங்கன்னா அந்த பார்டரில் பத்தொம்போது பதினெட்டு பதினேழு மார்க் வாங்கிட்டு சப்ஜெக்டில் அதிகமாக மார்க் வாங்கினவங்க ரொம்ப வந்து மனக்குமுறலோடு இருக்காங்க. ஸோ எந்த வேலையும் கரெக்டாக நம்ம வந்து ஒரு பிளானோட பண்ணோம்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். ஸோ இப்போ கடந்த கால தவறுகளை எல்லாம் மறந்துட்டு இனி உத்வேகமாக புதிதாக வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய டிஆர்பிக்கு இப்பவுமே ஒரு நல்ல அடித்தளம் போடுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த கம்பேரிசனும் அனாலிசிஸும் பாருங்கள். சப்ஜெக்ட் வைஸாக எத்தனை மார்க், சப்ஜெக்டில் யூனிட் வைஸாக எத்தனை மார்க் கேட்டிருக்கிறாங்க, அதில் நீங்கள் எப்படி ஆன்சர்ஸ் பண்ணியிருக்கீங்க. புதிதாக ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் நல்லா தரவு பண்ணுங்கள், எஜுகேஷன் psychology நல்லா தரவு பண்ணுங்கள், சைட் பை சைடு தமிழ் தகுதி தேர்வையும் பாருங்கள். நிச்சயமாக அடுத்த டிஆர்பியில் உங்களால் ஜெயிக்க முடியும். pg trb தான் எளிமையானது கம்பேர் பண்ணும்போது, பட்டதாசிரியர்களை கம்பேர் பண்ணும்போது. எக்கனாமிக்ஸ் படித்தவங்க எழுத முடியாது, commerce படித்தவங்க எழுத முடியாது. மித்த அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களும் நீங்கள் ug trb எழுதலாம், pg trb எழுதலாம். ரெண்டுமே ட்ரை பண்ணுங்கள். டெட்டும் பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் pg trb ஈஸியாக கிளியர் பண்ணலாம் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஸோ இந்த பதிவை மைண்டில் வச்சுக்கிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நீங்கள் போங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டுருங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.